தட்டு கொடுங்க. தட்டு கொடுப்பு நேரம் அதனை தொடர்ந்து வருகின்றது வஜிதாவின் ஊரோடு விளையாடு. தமிழக்கா வாங்கோ, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வாணி. நான் காலையிலிருந்தே நிகழ்ச்சிகள் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நீங்கள் அழகான தென்னமர நிறத்திலே, இள நிறத்திலேயே, வான நிறத்திலே உடுப்பும் போட்டுக்கிறீர்கள். காதிலே அப்படியே இருக்கிறது. நிற முகூர்த்தம் நல்லா இருக்கு.
முகூர்த்தம் நன்றி.
ஆம்
உங்களோட வாய் முகூர்த்தமும் நல்லா இருக்கு, நன்றி.
ஆம், நன்றி நன்றி. காலையிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தேன். கிறிஸ்தவ சிந்தனை தந்த டேவிட் ஆண்டனி அவர்கள், நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள், இஸ்லாமிய மார்க்கத்தில் சமூக நல்லொழுக்கம் பற்றி தந்த வஜிதா முகமது அவர்கள், அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மற்ற பொறித்தல் அணியுடன் வந்து நகுலவதி சில்லத்தேவர், நேவிஸ் பிலிப்ஸ், அத்துடன் அதையெல்லாம் விழாவாரியாக கதைத்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
அணி அணியாக வந்த எல்லோருக்கும் உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
ஆம், அனைவருக்கும் நிறைய விடயங்கள் அப்படி கலந்து ஆலோசிக்கப்பட்டது. எல்லாம் சிறப்பாக இருந்தது. கருத்துக்களுடன் மோதுவதில் ஒரு தவறும் இல்லை.
ஆமாம் ஆமா, அது அதுலயே போயிரு.
நன்றாக இருந்தது.
இப்ப இது வந்தபடினால எங்களுக்கு அழகண்டு வந்தது. அதுக்குள்ளால வந்தான் இப்படி ஒரு கதை வந்தது.
அந்த ஆமா,
அதெல்லாம் அதோடயே பாபாய் சொல்லிட்டு அனுப்பிட்டு சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு.
அந்த அதுதான் அதுதான் அதையும் கூறியபடி அடுத்தது கேள்விச்சரன் சிவதர்சினி அவர்கள் அவர்களுக்கும் வாழ்த்து கூறி
கேள்விச்சாரம்.
அதைத்தானே சொன்னேன்.
நீங்க என்ன சொன்னீங்க?
கேள்விச்சரமன் கேள்விச்சரமன்
ஆஹ் கேள்விச்சாரம். எனக்கு காது பிரச்சனையாக்கா? சரியா?
ஆஹ் அல்லது இந்த இந்த மொழி பிரச்சனையோ தெரியல எனக்கு.
எனக்கு கடையில விளங்கிட்டு. இல்ல இல்ல காது பிரச்சனை நான் அக்செப்ட் பண்றேன்.
அதைத்தான். ஆஹ் சரி, நன்றி நன்றி. அடுத்தது பன்மொழி கற்பம் பத்மலோகினி திருச்செந்தூர் செல்வனுக்கும் வாழ்த்துக்களை கூறியபடி தினம் பாமுக கவிதை அந்த சிவதர்சினி வறுமையை பற்றி நேவில் பிலிப்ஸ் அவர்கள் நினைவுகளை பற்றி எல்லாமே மிக மிக அழகு வாணி. மற்ற அந்த நேற்று அந்த கனடாவில் அந்த நிகழ்வு இருக்கிறதல்ல, அந்த பிள்ளைகளினுடைய தாயாரும் இறந்து விட்டதாக நேற்று தங்கை சொல்லி இருந்தார்.
ஐயோ! அப்படியா?
ஆம், நான் நான் சொன்னேன் இது அதாவது அதான் நான் நேற்று காலையிலேயே கேள்விப்பட்டேன். இருந்தாலும் எனக்கு பயமா இருந்தது ஒரு விஷயத்த.
என்ன அவ்வளவுக்கு பெருசா நடந்திருக்கா?
ஓ, அந்த ஒரு விஷயம் அதாவது வந்தா அவர்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்து அவருடைய அம்மம்மாட்ட ஆசை பெற வேண்டும் என்ற இதுல தாயும் இந்த இரண்டு பிள்ளைகளுமா தாய் கொஞ்சம் இதாக இருந்தாராம், என்ன சொல்ற, ஓ சீரியஸா.
கடவுளே! சீரியஸா? ம்.
பின்பு அவரும் இறந்து விட்டதாக நேற்று நான் அது மட்டும் சொல்லலவன் ஏன்னா பயமா இருந்த ஒரு உண்மை த
இல்ல, அது சரி இந்த விஷயங்க. ஆனா இன்னும் ஒன்று எனக்கு நேற்றெல்லாம் இதான் ஓடியது இவர்கிட்ட சொன்னான்.
ஆ
இப்ப அந்த தாய் வந்து இருந்தாலும் உயிரோட
ஓ அது கஷ்டம்.
அது இல்ல ஒவ்வொரு நாளும் இறந்து பிழைக்கணுமே அவர் செத்து செத்து.
அதுதான் உண்மைதான், உண்மை உண்மை.
அதுவும் இப்ப என்ட பிள்ளைகள் எங்காண்டு கேட்க எனக்கு என்ன தெரியா, அந்த கற்பனையில எனக்கு படம் ஏற்ற மாதிரி வந்தது. இப்ப ஓகே நீங்க வ இதாண்டுட்டீங்க, பிள்ளைகள் சீரியஸா இருக்கிறார்கள் என்று சொல்வார்களோ, அல்லது ஒரு பிள்ளை இப்படி அப்படி என்று. எனக்கா எனக்கு என்ன தெரியாது, நேற்றுலாம் தான் ஓடிட்டுது. அப்புறம் யோசித்தேன், அந்த தாய் ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பிழைக்கும் ரெண்டு பிள்ளைகள்.
நேற்றிதான் உண்மைதான். அதான் உண்மைதான். நான் யாரோ ஒரு ஒருவற்ற கவிதை வாசித்தேன், அது யாருடைய என்று மறந்து போனேன்.
ம், சரியான கஷ்டம். ம்.
இறப்புன்றது ஒவ்வொ ஒரு நாள்ல வரும், ஆனா ஒவ்வொரு நாளும் இறந்து கொண்டு பல பேர் இருக்கிறார்கள்.
ஆ. ம்.
ஆனா பாமுகத்தில் தான் யாரோ ஒரு உறவு எழுதி இருந்தவர், அதை யாருன்னு மறந்து விட்டேன், நினைவில்லை.
ம். ம்.
ஆனால் அது உண்மைதான். ஒரு நாளைக்கு இறப்பு வந்தா போய் சேர்றது பரவாயில்லை.
ஆனா பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகளும் தானாம்மா? இன்னும் இருக்கிறாங்க.
ஓ ஓ ஒரு ஆணும் ஒரு பெண்ணும். ஆமா, அந்த தாய் மூவரும் தானா போயிருந்தார்கள் கோயிலுக்கு.
ஆ, தகப்பன் மட்டும். தகப்பன் நிலைமை யோசிச்சு பாரு. ஆ.
இணைக்கும் போது சரியா நேற்று உண்மையாக மாலை அதேதான் கதியாயிருந்தது.
ஓ!
ஆக கவலையாக இருந்தது இது ஒன்றுதான். அவர்கள் பிறந்த நாள் என்று கோயிலுக்கு போய் வரைக்கும்.
அதான்.
ஆமாம், ஆனா இளையவர்களுமாக இருக்கும்போது யாரோ இளையவர்களோ மூத்தவர்களோ இந்த நிலையில இப்படி நடந்ததே என்று நினைக்கும் போது மனம் கொஞ்சம் ஆடித்தான்.
ம். சரியான கஷ்டம். ச ஆறு பிள்ள பிள்ளை எப்படி என்ற பிறந்த நாளாம்மா?
ஆமா, அப்படித்தான் சொன்னார்கள்.
ஏனண்டா அவருக்கு இருபத்தி ஒன்று, பிள்ளைக்கு இருபத்தி மூன்று கிடந்தது. எத்தனை ஒன்று.
ஓ ஓ
அப்ப தகப்பன் தகப்பன் இருக்கிறாரு தானே என்ன?
அப்ப அந்த பர்த்
தகப்பன்
இல்ல இல்ல, தகப்பன் வர இல்லை, இவர்கள் மூவரும் தானா கோயிலுக்கு வந்ததா.
கோயிலுக்கு ஒரு பர்த்டே கோயிலுக்கு போயிட்டு அப்படியே அவன் மாட்ட ஆசீர்வாதம் பெற்றுட்டு வர மாட்டோம் ஒரு தாய் சொல்லி இருக்கலாம் தானே.
அவர் இப்ப அந்த
ஆமாம்,
யாருக்கு தெரியும் இது நடக்குமெண்டு.
தகப்பன் நான் கேட்கறதுல தகப்பன் இருக்கிறார் தான். அப்ப அவரோட பாடு என்ன பாடும், என்ன மனம் பாடும், என்ன மனம் பாடு பாடுபடும்?
அவர் நிலைமை எப்படி இருக்கும்? ம்.
அதுதான், அதைத்தான் யோசிக்கிறேன். பா பாப்போம் தனியே ஒரு நாள்ல தனிமையில போறதுண்டா எவ்வளவு கஷ்டம், நினைச்சு பார்க்கவே முடியாத ஒரு இழப்பு.
கடவுளே! ஒரு குடும்பத்துல மூன்று பேர். ஓ!
அதான் அந்த என்ன அந்த சந்தர்ப்பத்தையும் பாருங்க வாணி.
ம். ம்.
கடவுளே கடவுள், அதைத்தான் கூறுவோம் என்று வந்தேன்.
ம்.
நன்றி வாணி, நன்றி, வணக்கம்.
எப்ப காலையிலயாம்மா அல்லது இரவுல பின்னரம் நடந்ததாம்மா? தெரியல.
அது அதை நான் வடிவா கேட்கல வாணி.
தெரியல.
நான் காலமே ஒருவர் சொல்லி இருந்தார் தாயும் இறந்ததன் இங்கே நியூஸ் நீங்கள் கதைத்து கொண்டிருக்கும் போது.
ம். ம். கடவுளே!
ஆனா எனக்கு அதை சொல்ல பயமா இருந்தது, என்று உண்மை பொய்யான்னு தெரியாது. அப்ப நேற்று பின்ன நேற்று மாலை தங்கச்சியுடன் கதைத்த போதுதான் சொன்னார்.
அது சரி. ஆமாமாமா.
ஆம், உண்மைதான்.
சொன்னாங்க. ஓ! அவருக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு தானே ஆக தாய்க்கும்.
ஆ, நான் வயதுகளை கேட்கவில்லை.
அதுல இல்ல, இல்ல. அதுல இருந்த போட்டது நியூஸ்ல கிடந்த பார்த்தேன் நான்.
ம்
ஓ!
ஆ சரி சரி. அப்ப நியூஸ்ல போட்டிருந்தார்களா தாய்க்கும் சீரியஸா?
இல்ல, இல்ல. தாயும் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாரான்னு தான் நான் பார்த்தேன் நான். வயதும் போட்டிருந்தேன்.
ஆ சரி சரி, நான் அதை கவனிக்கவில்லை.
ம்.
ஆ நன்றி வாணி, நன்றி, வணக்கம்.
ம். என்ன செய்யறது? நன்றி, நன்றி. வணக்கம். வணக்கம்.
வணக்கம் வாணி. நானும் காலையிலிருந்து சிந்தனையோடு கேட்டுக்கொண்டிருந்தேன்.
வாங்க. ஆ.
ஆஹ் இந்த தவமலர் அக்கா சொன்னது சீரியஸ் என்று கேட்டிருந்தேன், இறந்ததாக ஆஹ் அந்த நினைக்க முடியாத ஒரு நிகழ்வாக இருந்தது அந்த ரெண்டு குழந்தைகளும்.
ம். ஓ!
ஆஹ் எனக்கு தெரிஞ்ச பக்கத்துல இருக்கிற ஒரு அவட பிள்ளை கனடாவில் இருக்கிற அவங்களோட பக்கத்து வீடு தானா நடந்த நிகழ்வு.
ஆ.
அவ அவ சொல்லியிருந்தா, யாழ்ப்பாணத்துல இன்னொரு இடம் ஒன்று சொல்லியிருந்தா, மறந்துட்டேன் நான் அந்த இடத்த.
ம்.
சரியான கவலையாக இருந்தது, அந்த வீடை பார்க்க முடியாத மாதிரி இருக்கின்றது என்று அவட மகள் கதைச்சதாக அவ என்னோட சொல்லியிருந்தா, வேலைக்கு என்னோட வரவ.
ம், ம்.
உம் நினைச்சு பார்க்க முடியாத நிகழ்வுகளா இருக்குது. இதே மாதிரி அந்த இந்த இந்தியாவில் ஒன்று நடந்தது, ரெயின் முன் தள்ளிவிட்டு ஒரு குழந்தையை ஆஹ் காதலி ரெண்டு பேரும் இந்த இந்த போலீஸ்காரர் பிள்ளைகள் தான்.
அது பார்த்தேன் நான் செய்தி. ம்.
ஆஹ் அந்த பிள்ளைக்கு இருபது வயது, இவருக்கு அஞ்சு வருடங்களாக காதலாம். இப்படி அந்த போக்கு அதெல்லாம் சரியில்லைன்னு விலகி இருக்க சொன்னதாம்.
ம். ம்.
அப்ப அந்த இந்த இது இந்த இது மின்சார ரெயின் இருக்குத்தானே, ரெயின் வரக்குள்ள அதுல தள்ளி விட்டுட்டாங்க பொடியன் பிடிச்ச பிள்ளைய,
ஆ. அந்தபடி ஓ!
தலை அப்படியே துண்டா போயிடுச்சு.
கடவுளே!
ஓ அப்ப இதை பார்த்து கொண்டிருந்த அப்பாவால தாங்க இயலாதான் அப்பா நெஞ்சடப்பால செத்தண்டு கதை வந்திக்கு பிறகு அவர் அந்த மருத்துவ ஆய்வு செய்யும் பொழுது சாராயத்துல நஞ்ச கொடுத்து கவலை தாங்காம அவர் செத்து போயிட்டாராம்
அவரு சித்தப்பா யாரு பிள்ளையின்ட அப்பா.
பிள்ளை அப்பா.
பிள்ளையின்ட அப்பா.
பிறகு பிடிச்சி அந்த பொடியனை பிடிச்சி கொண்டு போனாங்க. சின்ன வயசு, இருபது வயசு, இருபத்தி மூன்று வயசு அவர்கள்.
அ இனி என்ன பிடிச்சிட்டு ஒரு அஞ்சு வருஷம் வ வச்சிருப்பார்கள். திரும்ப விடுவார்கள். திரும்ப இப்ப இது உண்மையிலேயே இவர்களால இங்கேயும் அப்படித்தான். இங்க இந்த பாதுகாப்பு படையினர்களுக்கு அந்த இது இல்ல.
ஓ அப்ப பாருங்க எவ்வளவு கொடூரமாக காதலித்திருக்கின்றார்.
ம். ம்.
அந்த பிள்ளை வேணான்னு சொல்லுது. அந்த சின்ன வயசுல காதலிக்கும், ஐந்து வருடத்துக்கு முன்ன முண்டா பதினஞ்சு வயசா இருந்திருக்கு.
ம்.
இப்பதான் பிள்ளைக்கு இருபது வயசு.
பதினஞ்சு அ. ஆ.
பக்குவம் பிறகுல இந்த பிள்ளையான பக்கங்களாம் அவரு அந்த மற்ற எல்லாம் பாவிக்கிற பக்கங்கள் இருக்கு இருக்குதாம்.
ஆ, ஆ.
அப்ப அதால பெற்றோர்கள் கொஞ்சம் சொல்லியிருக்கிறார்கள், இவன் இந்த இல்ல அந்த பொடியனுண்டு தலையெல்லாம் பிடிச்சி இழுத்து வீட்டடிய வந்து அடிக்கிறதாம் அந்த பொடியன்.
ஆ, ஆ. ம். ஓ! ம்.
அப்படி ஒரு பொலிஸ்காரன் மகன், அவையும் அம்மாவும் அந்த பிள்ளையோட அம்மாவும் பொலிஸ்கார பொம்பளை.
கடவுளே! ஆ.
அப்படி இருந்த பொடியன் அப்படியே கதைச்சு கொண்டு இருக்கக்குள்ள அப்படியே ரயில் அப்படியே தள்ளி விட்டுட்டாராம்.
நல்ல
கண்ணை முழிக்கிறதுக்கு இடையில அப்படி அந்த விபத்து நடந்திருக்கு.
ஓ!
பரங்கி மலையோ பரங்கி அந்த ஸ்டேஷன் ஒன்றுதான் பார்க்க முடியாம இருந்தது. அந்த தாய் அழுகின்ற அழுகைகள் இதுகள் எல்லாம்.
ம், ம்.
இப்ப அது ஒரு விபத்து, இது வேணுமென்று செய்த விபத்து.
ம், ம், ம்.
யோசிச்சு பாருங்க, மரணம் ஜீரணிக்க முடியாத ஒன்று.
ம்.
அப்ப ஒரு சைக்கோவா தான் இருந்திருப்பார்
உனக்கு பிடிக்கல, பிள்ளைக்கு பிடிக்கலன்னா நீ விலகி போக வேண்டியது தானே!
தானே. இப்ப காதல் என்று சொன்னா என்ன வாணி, அந்த அந்த புள்ள வாழ்றதை பார்த்து சந்தோஷப்படணும், விலகிட்டு போனா அதான் காதல், உண்மையான காதல்.
ம். அதான். அ. சந்தோஷப்படணும். அ. இல்லாட்டி அந்த பிள்ளைக்கு முன்னுக்கு நீ வாழ்ந்து காட்டு.
வாழ்ந்து காட்டணும் என்ன.
நல்லவனா மாறி, இப்ப இதான் பிரச்சனைன்னா அந்த பிரச்சனையில இருந்து நீ வித்தியாசமான ஒரு மனுஷனா வரலாம் தானே!
ஓ அப்ப மாறக்குள்ள கூட அந்த பிள்ளை மாறும் என்ன, வயசு வர மாறலாம்.
பிரபலமாயி மாறலாம் பிள்ளைக்கும். ம்.
உம் அழகான புள்ள.
ம், ம். ம்.
அந்த புள்ளைய பார்க்கக்குள்ள பாவம், இந்த நினைக்க முடியாம இந்த தாய் அழுற அழுவ அந்த புள்ளைய பார்க்க முடியாததா இருக்கின்றது.
அதான். ம். ஆறு பெத்த பிள்ளையா ஆறு சாக்காட்டுற நிலைமை பாருங்க உலகத்துல.
<laughs> அதுதான் அதைத்தான் சொல்ல.
ஆ. ஆ.
அடுத்தது அந்த கவிதைகளும் கேட்டேன், அழகான கவிதைகள். இருவருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு ஆஹ் தொடர்ந்து நிகழ்ச்சியோடு பயணிப்போம். வாணி, நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. நன்றி, நன்றி, வணக்கம். தொடர்ந்து கொள்வோம். ஆம், ஆ, இப்பொழுது தட்டி கொடுப்பு நேரம். வஜிதாவின் நிகழ்வு. நகுலவதி அவர்கள் வணக்கம் வாணி, காலையிலிருந்து நிகழ்ச்சிகள் யாவும் சிறப்பு வாழ்த்துக்கள், வாணிக்கும் சிறப்பு வாழ்த்துக்கள். அடுத்து நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் ஐப்பசி மாத செவ்வாய் நற்பொழுதுகளாக பாம்பு உறவுகளுக்கு இனிய கால வணக்கம். ஆசான்களின் மேன்மை வாழ்த்தி போற்றுவோம். தொடர் நிகழ்ச்சிகள் அனைத்தும் சிறப்புற ஒரே அரும்பு வாசப்பு திறமையில் வளர்ந்து வரும் இளையோர் குழந்தைகளை பாராட்டி வாழ்த்தி வரவேற்று கலைய நிறையாக எம்மை அன்புடன் இணைக்கும் கலைவாணி nadamohan தொழில்நுட்பத்தில் இணைக்கும் எல்லோருக்கும் நன்றி வாழ்த்துக்கள் அளித்திருக்கின்றீர்கள். தினம் ஒரு பொன்மொழி, காத்திருக்க கற்றுக்கொள்வோம், எல்லாவற்றுக்கும் உரிய ஒரு நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர வேறு எதுவும் நமக்கு கிடைக்கப் போவதில்லை. காத்திருக்க கற்றுக்கொள்வோம், எல்லாவற்றுக்கும் உரிய நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர வேறு எதுவும் நமக்கு கிடைக்கப் போவதில்லை. ஒரு கேள்வி இருக்கின்றது. சரி, எல்லாவற்றுக்கும் நன்றி. வசந்தா ஜெயசன் அவர்கள் உற்சாக வணக்கம். கேள்விச்சரம் வாழ்வியல் உண்மைகள் நேரடி தொகுப்புகள் ஒரே வாய்ப்பு நிகழ்ச்சிகளுக்கும் தொடர் நிகழ்ச்சிகளுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம் என்று நினைத்திருக்கின்றீர்கள். எல்லோருக்குமே நன்றி, வணக்கம். இப்பொழுது ஊரோடு விளையாட தொகுப்போடு வஜிதா முகமட் அவர்கள். நன்றி, வணக்கம்.